நம்ம செஞ்ச பாபகர்மா வந்து 7 கடலில் போய் முங்கினாலும் தப்பிச்சு ஓடினாலும் நம்மளை விடவே விடாது. விஞ்ஞானம் அதிகமாக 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 அழிவு நிச்சயம். ஜனங்கள் வந்து கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக பாருங்கள் எவ்வளோ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால் இந்த சாது சன்னியாசிகளை பாதுகாக்க வேண்டியது. நான் அழிப்பதற்கு ஆயுதங்களை படைக்கவில்லை, அச்சரங்களைத்தான் படைத்துள்ளேன். ஏதாவது ஒரு விபத்து வருங்காலத்தில் உங்களுக்கு கர்ம பாவ வினைகள் தீரணும் அப்படின்னா அகில பாரத சன்னியாசி சங்கத்தினுடைய தலைவரும் நிறுவனருமான ஸ்ரீ ராமானந்த மகராஜ் அவர்களுடைய தலைமையில் பாபநாசத்தில் வந்து புஷ்கரணி விழா 12 நாள் நடத்தினோம். அதுக்கு வந்து நிறையா பக்தர்கள் சிவனடியார்கள்லாம் வந்து நம்மளுடைய இந்தியா முழுக்க வந்திருந்தாங்க. அப்போது உள்ள ஆளுநர் வந்திருந்தார். விழா 12 நாள் விழா வந்து சிறப்பாக நடைபெற்றது. அதே மாதிரி இங்கே மதுரையில் வந்து ஆடி 18ஆம் பெருக்கு அன்னைக்கு வைகை பெருவிழான்னு சொல்லி நடத்தினாங்க. இதெல்லாம் என்னன்னு கேட்டால் நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய பண்பாடு, நம் மண்ணுடைய பெருமை. இது வந்து முன்னோர்கள் வந்து இதெல்லாம் செஞ்சுருக்காங்க. இயற்கையை வந்து வழிபட்டிருக்காங்க. இயற்கையை வழிபட்டதுனால அந்த இயற்கையை வந்து அந்த அந்த ஒரு காலத்துலலாம் இயற்கை பேரழிவு இல்லாமல் இருந்திருக்கு. அதுக்கு காரணம் என்னென்னா அந்த காலத்து நம்மளுடைய முன்னோர்கள் பூராமே இயற்கையை வந்து வழிபட்டிருக்காங்க. இயற்கையை வந்து மதித்து நடந்திருக்காங்க. அந்த நதிகளையும் வனங்களையும் காடுகளையும் போற்றி வணங்கியிருக்காங்க. மகான்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் வந்து மலைகளில் குகையிலேருந்து தபஸ் பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய மக்கள் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி. அதனால் வந்து நம்ம எந்த அளவுக்கு இயற்கையை வந்து நம்ம மதிக்கிறோமோ, இயற்கைக்கு நம்ம வணங்குறோமோ இயற்கையை, அந்த அளவுக்கு வந்து மனித குலத்துக்கு வந்து எந்த ஒரு பேரழிவும் வராது அப்படிங்கிறத முன்னோர்கள் சொல்கிறாங்க. அதனால் வந்து நம்ம இயற்கையை வந்து போற்றி வணங்கணும். அதனுடைய அடிப்படையில் தான் ஸ்ரீ ராமானந்த மகராஜ், ஆத்மானந்த மகராஜ், சிவயோகானந்த மகராஜ், சிவானந்த மகராஜ், சிவராமானந்த மகராஜ், அப்புறம் அந்த புரவலர்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த அளவுக்கு வந்து இந்த விழாவை வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொரு இடத்துலையும். இப்போ வைகை ஆற்றுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி காஞ்சி போய் கிடந்தது. அவங்க வந்து எப்போ பூஜை பண்ணாங்களோ, அந்த ஆரத்தி பூஜை பண்ணாங்களோ, ஏன்னா எல்லாரும் சங்கமித்து ஒரு மனதோட சங்கமித்து ஒரு தெய்வத்திட்ட சங்கல்பம் பண்ணும்போது அது வந்து நல்லபடியாக சிறப்பாக வந்து நமக்கு மக்களுக்கான தேவைகள் என்னமோ அது நமக்கு கிடைக்கும். ஏன்னா நீருங்கிறது ரொம்ப மிக முக்கியமான ஒரு ஆதாரம். அந்த நீர் இல்லை அப்படின்னாக்க இந்த நம்ம மனித குலத்துக்கே வந்து ரொம்ப கஷ்டம். அதனால் வந்து எல்லா இடத்துலையுமே இன்றைக்கி வந்து காவிரி ஆறுலேருந்து எல்லாமே பொங்கி தண்ணீர் வருது அப்படின்னாக்க இந்த சாது சன்னியாசிகளுடைய ஒரு சங்கல்பம் தான். அவங்க தொடர்ந்து இந்த நதிகளுக்கும் ஆறுகளுக்கும் சங்கல்பம் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இவ்வளவு வெயில் அடிச்சும் கூட பார்த்திங்கன்னா இந்த மழை பெய்யுது அப்படின்னா அவங்களுடைய சங்கல்பம் தான். இந்த சாது அவங்கெல்லாம் எதையுமே எதிர்பார்க்காம இந்த மக்களுக்காக இந்த சகலகோடி ஜீவராசிகளும் ஆனந்தமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அவங்க பார்த்தீங்கன்னா எதுவுமே அவங்களுக்கு வந்து எது மேலேயும் பற்று இல்லாமல் இந்த ஜனங்களுடைய நன்மையே முக்கியம் அப்படின்னு, ஜனங்கள் நல்லா வாழணும், ஜனங்கள் சந்தோஷமாக இருக்கணும், ஜனங்கள் வந்து கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக பாருங்கள் எவ்வளோ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால் இந்த சாது சன்னியாசிகளை பாதுகாக்க வேண்டியது, இந்த சாது சன்னியாசிகளுக்கு உரிய மரியாதை கொடுக்க வேண்டியது நம்மளுடைய கடமையாக இருக்குது. அதனால் நாங்கள் மதுரை மாவட்டத்திலேருந்து ஒரு 80 புரவலர்கள் தயாராகிட்டோம். சேலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அகில பாரத சன்னியாசி சங்கம் சேலம் மக்களும் இணைந்து நடத்தக்கூடிய திருமணிமுத்தாறு திருவிழா 15/9/2024 முதல் 26/9/2024 வரை தெய்வீக திருமண மண்டபம் பேர்லேண்ட் சேலம் அங்கே வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி மதுரையிலேருந்து பார்த்தீங்கன்னா 26ஆம் தேதி மதுரை சார்பாக அந்த சாது சன்னியாசிகளுக்கு காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு இது பூரா மதுரை சார்பாக நாங்கள் செய்யலான் இருக்கோம். மதுரையிலேருந்து புரவலர்கள் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் வரைக்கும், 80 பேர் புரவலர், அதோட சிவனடியார்கள் ஒரு 100-150 பேர் தயார் பண்ணிட்டோம். அவங்கெல்லாம் எங்களோட சேர்ந்து பயணிக்கிறாங்க. திருமணிமுத்தாறுடைய திருவிழா எதுக்காக நடத்துகிறோம் அப்படின்னா, இந்த இயற்கை வந்து இயற்கை அன்னை, இயற்கை மாதா என்னென்னமோ பேசுகிறாங்க, விஞ்ஞானத்தை கண்டுபிடிச்சேன், அதை கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விஞ்ஞானம் அதிகமாக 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 அழிவு நிச்சயம். விஞ்ஞானம் அதிகமாக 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 மக்களுக்கு பாதுகாப்பு அதிகம். மக்கள் நல்லா நலமாக வாழணும் அப்படின்னா இந்த விஞ்ஞானம் வந்து எங்கே அதிகமாக அற்புதங்கள்லாம் நடக்குதோ விஞ்ஞானம் மூலமாக அதெல்லாம் சீக்கிரம் பேரழிவை சந்திக்கும். சிவபிரபாகர சித்தயோகி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் அழிப்பதற்கு ஆயுதங்களை படைக்கவில்லை, அச்சரங்களைத்தான் படைத்துள்ளேன். ஏதாவது ஒரு விபத்து வருங்காலத்தில் அருகம்பிள்ளை தான் ஆயுதமாக நான் பயன்படுத்துவேன் என்றெல்லாம் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே இந்த மகான்களை போற்றி வணங்குவோம், இந்த மகான்களுக்கு உரிய மரியாதை கொடுப்போம், சாது சன்னியாசிகளை மதிப்போம். உங்களுக்கு கர்ம பாவ வினைகள் தீரணும் அப்படின்னா நேர திருவண்ணாமலைக்கு போங்க, அங்கே போய் நல்லா சுற்றுங்க, அந்த மலையை நல்லா கிரிவலம் சுற்றுங்க. எப்போனாலும் போகலாம், அது பௌர்ணமிக்கு போகணும், அமாவாசைக்கு போகணும் அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. நாளும் கிழமையும் நலிந்தோருக்கு இல்லை. இப்போ ஒரு கல்யாணம் வீட்டில் வந்து மேலே வந்து சாமியார் பந்தனவோ இல்லை கூரை பந்தலோ போட்டிருக்காங்க. அதில் சாப்பிட்றதுக்கு தயாராகிட்டாங்க, சாப்பாடு போட்டாச்சு, எல்லாரும் பசியோடு இருக்காங்க. அது திடீர்னு ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் ஏதோ ஒரு காரணத்தினால மேலே அந்த கூரை தீப்பிடிச்சி எரியுது. அது எரிஞ்சால் எல்லாரும் மேலேயும் விழுந்துடும். அப்போ விழும்னு தெரிஞ்சு நான் சாப்பிட்டு தான் போவேன்னு சாப்பிடுவாங்களா, இல்லை தப்பிச்சு ஓடுவாங்களா? இப்போ தப்பிச்சு ஓட தான் பார்ப்பாங்க, அங்கே இருக்க மாட்டாங்க. ஏன்னாக்க அந்த உயிர் வந்து பார்த்தீங்கன்னா உயிர் தாங்க ரொம்ப முக்கியம். மனிதனுக்கு கோடி கோடியாக கோடி கோடியாக கோடி கோடியாக லட்ச லட்சமாக சம்பாத்தியம் பண்ணாலும் எல்லாத்தையும் ஒரு நாளைக்கு இங்கே தான் விட்டுட்டு போகணும். எந்த ஒரு பொருளையும் எந்த ஒரு பணத்தையும் எந்த ஒரு அதிகாரத்தையும் எடுத்துகிட்டு போக முடியாது. நம்ம செஞ்ச பாபகர்மா வந்து 7 கடலில் போய் முங்கினாலும் தப்பிச்சு ஓடினாலும் நம்மளை விடவே விடாது. கண்டிப்பாக அது வந்து அந்த கர்மா பாவத்தை வந்து ஒவ்வொருத்தரும் அனுபவிச்சு தான் ஆகணும். அது நம்ம எங்கே போய் ஓடி ஒளிஞ்சாலும், எந்த நாடு நகரத்துக்கு போனாலும் அந்த கர்மா வந்து நம்மளை சும்மாவே விடாது. விரட்டி விரட்டி அடித்து வரும். நம்ம சேடம் எப்படி நம்ம கூடயே வருதோ அதே மாதிரி தான் பாருங்கள். ஒரு இறந்தவனை தூக்குறதுக்கு 8 பேர் வேண்டியிருக்கு. இறந்த பிறகு அவ்வளவு சடங்குகள் இருக்குது. நம்ம இந்து மத சம்பிரதாயப்படி பிறந்தாலும் சம்பிரதாயம் இருக்குது, இறந்தாலும் சம்பிரதாயம் இருக்குது. ஆனால் தெய்வ நிந்தனை பண்ணக்கூடாது. தெய்வ நிந்தனை பண்ணால் 7 7 ஜென்மத்துக்கும் நம்மளை வந்து அந்த தெய்வம் சும்மா விடாது. துரத்தி துரத்தி அடிக்கும். யாராலையும் அவனை காப்பாற்ற முடியாது. சனாதன தர்மம்ங்கிறது வந்து ஒரு குழந்தை, 3 மாத குழந்தை ரொம்ப சத்தம் போட்டு அழுகும்போது அந்த அம்மா தாய் வந்து தண்ணி பிடிக்கிறதுக்காக வெளியே போயிருக்காங்க. அப்போ அந்த அழுகுரல் வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணி பிடிக்கிற இடத்துக்கு கேட்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த தாயினுடைய சிந்தனை பூரா அந்த குழந்தை மேலே தான் இருக்கும். குழந்தைய விட்டுட்டு தண்ணி பிடிக்க வந்திருக்குமே, இப்போ குழந்தை என்ன செய்யறதுலேருந்து அந்த சிந்தனை பூரா தண்ணி பிடிக்கிறதுல இருக்காது, அந்த குழந்தை மேலே தான் இருக்கும் சிந்தனை. அப்போ உடனே என்ன பண்ணுறாங்க, அந்த குழந்தை கத்தும் போது உடனே எடுத்து மடியில் வச்சு பால் கொடுக்குறாங்க. அந்த பாலை அமிர்தத்தை அந்த குழந்தை சாப்பிட்டோன்னா அது அமைதியாகுது. ஏன்னு கேட்டிங்கன்னா பசிங்கிற ஒன்று இல்லைன்னு அந்த உலகத்தில் எதுவும் இல்லைங்க. இந்த பசி தான், இந்த பசியை ஒன்றை வச்சு தான் இவ்வளோ டெவலப்மெண்ட்டு, இவ்வளோ தேடுதல், இவ்வளோ பேராசை, இவ்வளவு மனிதனை மனிதனை வெட்டுறது, குத்துறது, கொலை பண்ணுறது, சாகடிக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பசிங்கிற ஒன்றை வச்சு தான். இந்த பசிங்கிற ஒன்று இல்லைன்னா எதுவுமே இல்லைங்க உலகத்தில், எதுவுமே கிடையாது. அதனால் நம்ம என்ன செய்கிறோம், காலையில் 2 இட்லி சாப்பிட போகிறோம், மத்தியானம் பசிச்சா என்னத்தையோ கொஞ்சம் போல் சோறு சாப்பிட போகிறோம், நைட்டு பசிச்சா ஏதாவது சாப்பிட போகிறோம். இவ்வளோ தான் நம்ம வாழ்க்கை வந்து எல்லா மனிதருடைய வாழ்க்கையும் இதுதான். அவன் கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, அவன் சாதாரண பரம ஏழையாக இருந்தாலும் சரி, தெருவில் இருந்து பிச்சை எடுத்து சாப்பிட்றவனாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே இதே தான். இந்த அமுதுங்கிற ஒரு இதை சாப்பிட்டா தான் மற்ற தேடுதல்கள்லாம் இவனுக்கு கிடைக்கும். அதனால் இந்த பசிங்கிற ஒன்றை வச்சு தான் பார்த்திங்கன்னா இவ்வளவு டெவலப்மெண்ட் ஆகிருக்கு. இவ்வளவு மாட மாளிகை, கோட கோபுரம், அதிகாரம், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பசிங்கிற ஒன்றை வச்சு தான் வந்திருக்கு. அதுதான் பட்டினத்தார் வந்து நீ போகும்போது ரெண்டே விஷயத்தை தான் கொண்டு போக முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அத்தமும் வாழ்வும் மகத்து மட்டே, கைத்தலம் பற்றிய மனைவியோ வீதி மட்டே, விம்மி விம்மி அழும் மைந்தனோ சுடுகாடு மட்டே, உன்னை பற்றி வருவதோ இருவினை பாவ புண்ணியமே. இந்த ரெண்டு தான் நம்ம கொண்டு போக முடியும். இந்த பூமியிலேருந்து வேறு எதையுமே எடுத்துகிட்டு போக முடியாது. நீ என்ன சேர்த்து வச்சாலும் சரி, நீ என்ன தங்க கட்டிகளா செங்கல் கட்டிகளா தங்கம் தங்கமாக சேர்த்து வச்சாலும் இந்த பூமியிலேருந்து நீ எதையுமே எடுத்துகிட்டு போக முடியாது. நீ செஞ்ச பாவ புண்ணியம் தான் உன் கூட வரப்போகுது. செத்த பிறகு யார் தூக்குறா, யார் புதைக்கிறா, யார் எரிக்கிறா அப்படின்லாம் நீ பார்க்க மாட்டே. ஆனால் வாழ்கிற காலத்தில் மற்றவங்களுக்கு உதவி செய்யாட்டாலும் உபத்திரம் இல்லாமல், மற்றவங்களுடைய மனசு நோகாமல், மற்றவங்களை சந்தோஷப்படுத்தாட்டாலும் பரவாயில்ல, மனசு நோகாமல் இந்த மனித குலத்துக்கு சேவை பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆண்டாண்டு காலமாக, லட்சக்கணக்கான வருஷமாக, ஆயிரக்கணக்கான வருஷமாக நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வந்திருக்காங்க. அதனால் வந்து நம்ம எந்த அளவுக்கு பாவம் செய்யாமல் இருக்கிறோமோ, மனதாலும் சொல்லாலும் செயலாலும், அதே மாதிரி பெற்ற தாய் தகப்பனை வந்து தவிக்க விட்டால் அதுக்கு தண்டனை உண்டு. எல்லாத்துக்குமே ஒரு தண்டனை உண்டு. ஏன்னு கேட்டால் மாத்ரு தேவோபவ, பித்ரு தேவோபவ, ஆசான் தேவோபவ. நம்மளுடைய ஆசான் நம்மளுக்கு வழிகாட்டி ஆசானை மறக்கக்கூடாது. இப்போ நமக்கு வந்து உலக அளவில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்தியா தான் வந்து நிறையா சாது சன்னியாசிகள் வந்து உலக நாடுகளில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பூரா விஞ்ஞானம் விஞ்ஞானம் விஞ்ஞானம்னு சொல்லிட்டு விஞ்ஞானத்திலே போகிறாங்க. ஆனால் இன்னும் கொஞ்ச நாளில் எல்லா நாடுகளுமே நம்ம இந்தியாவை நோக்கி தான் வரப்போகுது. அதனால் நம்ம இயற்கையை மதிக்கணும். என்னத்தையும் நம்ம வாழ்ந்தோம், இறந்தோம், போனோம், இருந்தோம் அப்படின்னு இல்லாமல் நம்ம மக்களுக்காக, இன்னும் வருங்கால சந்ததிகளுக்காக நம்ம இயற்கையை போற்றி வணங்கணும். அகில பாரத சன்னியாசிகள் சங்கம் நடத்தக்கூடிய இந்த விழாவிற்கு அனைத்து சிவனடியார்களும் அனைத்து பக்த கோடிகளும் நீர்நிலைகளை தூய்மையாக வைப்பதன் அவசியத்தை வலியுறுத்தவும் நீர்நிலைகளை வழிபடவும் வலியுறுத்தவும் வகையில் நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளது. தினசரி மாலை திருமணிமுத்தாறு நதிக்கு ஆரத்தி வழிபாடுகள் நடைபெறும். நமது பண்பாட்டை விளக்கும் கண்காட்சிகளும் கலை கலாச்சார நிகழ்வுகளும் நடைபெறும். அருளாளர்களின் ஆசிகளும் சமய சடங்குகளும் நடைபெறும். வந்து அந்த சாது சன்னியாசிகளுக்கு உங்களால் முடிஞ்ச, ஏன்னா அந்த சாது சன்னியாசிகளுக்கு ஒரு பிடி சாதம் சாப்பிட்டாங்கன்னா நமக்கு 21 தலைமுறைக்கும் அந்த புண்ணியம் கிடைக்கும். நம்ம பிறந்தோம் வாழ்ந்தோம் போயிட்டோம் அப்படின்னு இல்லாமல் நம்ம சந்ததிகளுக்கும் வந்து புண்ணியத்தை விட்டுட்டு போகணும். அப்படின்னா இந்த மாதிரி சாது சன்னியா எவ்வளோ பணம் வந்து நம்ம சம்பாதிக்கிறோம், எவ்வளோ பணத்தை எந்தெந்த வழியிலையோ செலவழிக்கிறோம், எவ்வளோ பணத்தை சம்பாதிச்சு தொலைச்சிடுறோம், எவ்வளோ பணத்தை சம்பாதிச்சு யாரோ திருடிட்டு போயிடுறாங்க. இப்படியெல்லாம் நம்ம வாழ்க்கையில் என்னென்னமோ நடந்துகிட்ருக்கு. அதனால் நம்மளுடைய புண்ணியத்தை தேடணும் அப்படின்னா அந்த மாதிரி சாது சன்னியாசிகளுக்கு ஒரு கைப்பிடி சாதம் போட்டால் கூட அதனுடைய புண்ணியம் வந்து நமக்கு 21 தலைமுறைக்கும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். நம்ம போயிட்டாலும் கூட நம்ம சந்ததிகள் நல்லா இருப்பாங்க. அதனால் தனவந்தர்கள் செல்வந்தர்கள் வந்து பெரும் மனசு பண்ணி இந்த விழாவிற்கு அன்னதானம் டெய்லி வந்து நிறையா பக்தர்கள் சாப்பிட்றதுக்கான அன்னப்பிரசாதம், அன்னதானம்னு சொல்லக்கூடாது, எங்களுடைய புரவலர்கள் சாது சன்னியாசிகளுடைய ஆசிகளும் அவருக்கு எல்லாம் எப்போதும் கிடைக்கும் என்று எல்லாம் உள்ள இறைவனை, எல்லாம் உள்ள சர்க்குருவை பிரார்த்தித்து கொண்டு இந்த விழா சிறப்பாக நடப்பதற்காக நம்ம விஜயகுமார் அவர்கள் இந்த பதிவினை போட்டிருக்கிறார்கள். எனவே மக்கள் அனைவரும் இதை பார்த்துவிட்டு பண உதவி பண்ணுறா இருந்தால் இந்த நம்பருக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா, அனுப்புனீங்கன்னா இந்த அன்னதான இதுக்கு வந்து மதுரை மூலமாக உங்களுடைய உதவியால் இந்த அன்னதானம் வந்து சிறப்பாக நடக்கும். ஏதாவது உதவி பண்ணுங்கள். இது வந்து யார்கிட்டையும் நாங்கள் வற்புறுத்தி கேட்கல, அறிவோம்.